ஹலோ, இங்கே பாருங்கள், நான் வெறும் சாம்பார் தான் இன்றைக்கி போடுறேன். என்ன சாம்பார் போடுறேன்னா, என்ன சாம்பாருன்னா நீ கத்திரிக்காய், பீக்கங்காய், வெண்டைக்காய் கொஞ்சம் போடு, இந்த காய்கறி கொஞ்சம் போட்டு சாம்பார் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெயை ஊற்றணும். இப்போ இதில் வைப்போம். எண்ணெயை தாளிக்கிறோம். இந்த மிளகா கடுகுலாம் போடுவோம். கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை வந்து மீனாக்கு தூக்கி போட்டேன். கருவேப்பிலை இல்லை. இங்கே பாருங்கள், எனக்கு உடம்பு முடியலை, ஏதோ சாம்பார் வைப்போன்னு வைக்கிறேன். மிளகா தாளித்து போட்டாச்சு, வச்சு போட்டாச்சு. அடுத்தது பெருங்காயத்தை போடணும். சோறும் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பாருங்கள், இந்த பெருங்காயம் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த பெருங்காயத்தை பார்த்து வாங்குங்க. இந்த பெருங்காயம் தான் இப்போ போட போகிறேன். அப்பா, வெங்காயம் போட்டேன். கொஞ்சம் அந்த இது போடுவோம். கொஞ்சம் மிளகாத்தூள் போடுவோம். கருப்பாக போயிடும் டக்குன்னு கருப்பு.
தாளித்து விட்டாச்சு. இதான் சாம்பார். அப்பா கையில் தெளிச்சு, காலில் தெளிச்சு. சாம்பார் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். சாம்பாருக்கு உப்பு பத்தலை. சாம்பாரை மூடி வைக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சுகர் போடுவோம். சொட்டுக்கான சுகர். வச்சு பார்த்து மூடி வச்சிருவோம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து மூடி வச்சிருவோம். எல்லாம் சரியாக இருக்குது. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், கொதிக்கட்டும். சோறு அதுக்குள்ளே ரெடி ஆகிடுச்சான்னு பார்ப்போம். சோறு இன்னும் ரெடி ஆகலை. நான் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஒன்றும் ஸ்பெஷல் பெருசாக இல்லை, சாம்பார் தான். மற்ற கடைக்கு போய் முட்டையெல்லாம் வாங்கிட்டு வரணும். முட்டையை அவிச்சு பொரிச்சு அமுக்கு முட்டை வச்சு சமைக்க சாப்பிட வேண்டியது தான். முட்டை போய் வாங்கிட்டு வந்துட்டேன். முட்டை வாங்கிட்டு வந்து சமைக்கணும். பாருங்கள், ஆனம் கொதிச்சிருச்சான்னு பார்ப்போம். கொதிக்குது, கொதிக்குது. இதுதான் நம்ம சாம்பார். பாருங்கள், வெண்டைக்காய் அவ்வளோதுக்கா அவ்வளோ நேரம் வேகுது. வெண்டைக்காய் வேகலை. வெண்டைக்காய் ஒரு மாதிரி மரம் மாதிரி போயிட்டு. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் நல்லா. வெண்டைக்காய் அவ்வளோக்கா நல்லா இல்லை. இவ்வளோதான் இன்னைக்கு சமையல். பாருங்கள்.